பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்வோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து சேருமடா. manaparamadu katti Mayavaram ஏறு ஊட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு. manaparamadu katti Mayavaram ஏறு ஊட்டி, manaparamadu katti Mayavaram ஏறு ஊட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு வெள்ளக்கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஆத்தூரு கிச்சிடி சம்பா, ஆத்தூரு கிச்சிடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு, ஆத்தூரு கிச்சிடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு, நாத்த பிடுங்கி நத்து போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் போட்டு இறைச்சி போடு சின்ன கண்ணு. நாத்த புடுங்கி நத்து போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் போட்டு இறைச்சி போடு சின்ன கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு, கருத நல்லா விளைய வச்சு, மருத ஜில்லா ஆள வச்சு அடிச்சு போடு களத்து மெட்டில் சின்ன கண்ணு, சும்மா அறுத்து போட்டு அளந்து போடு சின்ன கண்ணு, சும்மா அறுத்து போட்டு அளந்து போடு சின்ன கண்ணு. ஏ என்றா பல்ல காட்டுற கனிய சேர்ந்து. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மெட்டில் சின்ன கண்ணு, சும்மா அறுத்து போட்டு அளந்து போடு சின்ன கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. manaparamadu katti Mayavaram ஏறு ஊட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.